இப்பொழுது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நாங்கள் அஹ், மக்களிடம் கையெழுத்து வாங்குகின்றோம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் மும்மொழி கொள்கை எந்த மாநிலத்திலாவது பின்பற்றப்படுகிறதா அஹ், என்பது மிகப்பெரிய அஹ், கேள்விக்குறி. திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு அஹ், அமித்ஷா அவர்களும் திரு அஹ், தி- திருமதி இந்திரா நிர்மலா சீதாராமன் அவர்களும் சொல்ல வேண்டியது என்னன்னா, பத்தாண்டு காலமாக திரு நரேந்திர மோடி ஆட்சியில பொருளாதாரம் வளரல, அதனால கல்வியை நாங்க கட்டணம் இல்ல ஒண்ணு அப்படி சொல்லணும். இல்ல பத்தாண்டு காலத்தில் பொருளாதாரம் வளர்ந்தது என்பது உண்மை என்று அவர்கள் சொல்லுவார்களே ஆனால் அரசமைப்பு சட்டத்தின் கூறு நாற்பத்தி ஒன்னின் படி கல்வியை உரிமையாக கொடுக்கும். ஒன்றிய அரசு நிதியை நிறுத்திவிட்டது அப்படின்னு சொன்ன உடனே ஏன் நிறுத்தியது அப்படின்னு கேட்டா பிஎம்ஸ்டி பள்ளி திட்டத்தை ஏற்கவில்லை. ஏற்கிறேன்னு சொன்னாங்க, ஆனா ஏற்கல, அதற்காக நாங்க பணம் கொடுக்க மாட்டோம். பொருளாதாரம் வளர்ந்தது என்பது உண்மை என்று அவர்கள் சொல்லுவார்களே ஆனால் அரசமைப்பு சட்டத்தின் கூறு நாற்பத்தி ஒன்னின் படி கல்வியை உரிமையாக.